Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம ஆஸ்ட்ரோ மைக்ரோவேவ் தான் நம்ம பார்க்குறோம். மைக்ரோவேவ் ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்குறோம். இது நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். அந்த காரணத்தினால இதை பார்க்குறோம். இப்போ வந்து இவங்க வந்து ஹை லெவல் ஆஃப் மைக்ரோவேவ்ஸை வந்து யார் யாருக்கெல்லாம் சப்ளை பண்ணுறாங்க, defence, space, telecom, metrology meteorological department, communication, civil communication and அப்ளிகேஷன்ஸ்க்குலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இது டிஃபென்ஸுக்கும் சப்ளை பண்ணுறதுனால இது வந்து நல்லா ஏறிக்கிட்டே இருக்க, டிஃபென்ஸ் ஸ்டாக்லாம் ஏறிக்கிட்டே இருக்கிற மாதிரி இதுவும் ஏறிக்கிட்டே இருக்குது. இவங்க வந்து ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டார் அப்படின்னாக்கா ஓவர் ஓவர் வேல்யூஷனுக்குள்ளே போயிருச்சு. ஃபினான்ஷியலாக வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. மொமெண்டம் வந்து டெக்னிக்கலாக இன்னும் புல்லிஷில் தான் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டை முந்நூற்றி முப்பத் சாரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது வந்து செல் ஜோனுக்குள்ளே ஓடியாந்துருச்சு. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ ஆறு புள்ளி அஞ்சு இருக்குது. கரண்ட் ரேஷியோ ரெண்டு புள்ளி எட்டு இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து நல்ல சால்வன்சி பொசிஷனை கீப்பப் பண்ணுறாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆர்ஓசிஇ பதினேழு புள்ளி ஒன்று இருக்குங்கிறது நல்ல ரிட்டர்ன் வந்து எடுக்கிறாங்க. கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு நல்ல ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆர்ஓஇ பன்னெண்டு புள்ளி அஞ்சு இருக்குது. டெப்ட் to equity point zero two இருக்கிறதுனால வித்தின் the limit, theoretical லிமிட்டில் இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து நல்லா ஸ்ட்ராங்கான கம்பெனி, நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டி கெயின் பண்ணக்கூடிய கம்பெனி, கடன் வந்து கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கடன். அப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட ஷேர் பிஇ பார்த்தோம்னா எழுபத்தி அஞ்சு புள்ளி எட்டு இருக்குது. பிபி ஒம்பது புள்ளி அஞ்சு இருக்குது. இது ரெண்டுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன் தான். இப்போ இது வந்து எப் ஏதாவது ஒரு வகையில் அட்ஜஸ்ட் ஆகணும். ஒன்று இபிஎஸ் கூடணும், அப்படி இல்லைனாக்கா ப்ரைஸ் கீழே இறங்கிட்டு ஏறணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். One year forward E P S estimation சேர்த்து பதினேழு இருக்குது. அதே சமயத்தில் பதினாறு புள்ளி நாலு பர்சன்ட் பாசிட்டிவாக சர்ப்ரைஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்படின்னா பத்தொம்போதை தாண்டி போயிடும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் நாலு அனாலிசிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. மூணு பேர் வந்து பையாவும் ஒருத்தர் செல்லாவும் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து எழுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவென்யூ பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து கரண்ட் புக் வேல்யூங்கிறது நூற்றி ஒன்று புள்ளி எட்டாகவும் டிடிஎம் புக் வேல்யூ முந்நூற்றி நாலாகவும் இருக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் வந்து quarterly net profit quarterly net profit வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து முப்பத்தேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி கியூ டு கியூ பார்த்தோம்னா அப்போவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ அண்டு நெட் ப்ராஃபிட் ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்கள்ட்ட வந்து ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ப்ரமோட்டர்ஸ் ஹோல்டிங் அப்படியே இருக்குது. எஃப்ஐஎஸ் வந்து பாயிண்ட் டூ பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிஐஎஸ் வந்து பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டை கம்மி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த இபிஎஸ் டேட்டா டேட்டாவை தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டோம். அப்படி உள்ள தூக்கி போட்டதுக்கு பிறகு நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த இடத்துல வந்து எழுநூற்றி நாலு வந்து லோ ப்ரைஸ் எடுக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இப்போ கரண்ட்டு ப்ரைஸ் வந்து இதெல்லாம் தாண்டி போய்கிட்டு இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய போன சைக்கிளோட ஹையை வந்து லோவாக எடுத்துருக்குறோம். ஆக்சுவலாக நம்ம எடுக்கணும்னா இரநூ இரநூத்தி அறுபத்தி ரெண்டு எடுக்கணும். ஆனால் இப்போ அதை காட்டிலும் கூட போய்கிட்டே இருக்குது. அதனால நம்ம வந்து எழுநூற்றி நாலை எடுத்து செய்கிறோம். அப்படி எழுநூற்றி நாலுன்னு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று வரைக்கும் போகணும். ஆனால் இவன் வந்து ஹை வந்து ஆல்ரெடி ஆயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் வந்துட்டு இப்போ வந்து கரெக்ஷனில் இருக்கிறான்னா என்னங்கிறத நம்ம பார்க்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் மந்த்லி கேண்டில் வச்சு செய்கிறோம். அப்படி கரெக்ஷன் வந்துச்சுன்னா எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டை உடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் எழுநூற்றி நாலு வரைக்கும், எழுநூற்றி நாலு டு எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் இது வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இது மேலே ஏறுதுன்னு வச்சுக்கோமே, இது வந்து ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நம்ம வந்து அதையே லோவாக எடுத்து வேலை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இது ஒரு ஸ்டெப். ஏன்னா இப்போ அப்நார்மலாக ஏறிக்கிட்டு இருக்கு, அடுத்த வருஷத்துக்கும் ஒரு ஸ்டெப் ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ப்ரைஸுங்கிறது ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரைக்கும் இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சை நம்ம லோவாக வச்சு செய்யும்போது இந்த புக் வேல்யூக்கு, இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் புக் வேல்யூக்கு, கரண்ட்டில் டிடிஎம் புக் வேல்யூக்கு, ஸோ இப்போ ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரைக்கும் ஒரு ஏறுச்சுன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று உடைக்கும் போது இதுக்கான ஸ்கோப் இருக்குது. அப்படி இல்லை நான் கரெக்ஷன் வருவேன் அப்படின்னு சொன்னான்னாக்க இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஏழு எழுநூற்றி நாலு, ஏன்னா இப்போ எழுநூற்றி நாலு வரைக்கும் ஆல்ரெடி வந்துட்டான். எகெயின் திருப்பி அவன் என்ன பண்ணலாம், எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து அதே பேத்து தான், எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து தொள்ளாயிரத்தி ரெண்டு, அதை உடச்சான்னாக்க எழுநூற்றி நாலு டு எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த இடத்துல எகெயின் திருப்பி சைக்கிள் எடுத்துட்டு இதே மாதிரி தௌசண்ட்குள்ளேயே அவன் சுற்றிக்கிட்டு இருந்தான்னா அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை நம்ம வந்து ப்ரைஸ் ஓவர் வேல்யூஷன் ஆகிருக்கு, அதனால கரெக்ஷன்ஸ்குள்ளே வருவோம் அப்படின்னு சொன்னான்னாக்க அவன் வந்து வர்றதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடியதாக வந்து பார்த்தோம்னாக்க எழுநூற்றி நாலை உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க ஐநூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து அறநூற்றி இருபது வரைக்கும் ஒரு இடத்துல சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க எகெயின் திருப்பி வந்து நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அது வந்து சப்சிக்வெண்ட்டாக அதோட இபிஎஸோடைய ப்ரெசன்டேஷனை பொறுத்த வரைக்கும். இபிஎஸ்ல இவன் என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஒரு பேட்டர்ன் நான் இபிஎஸ்ல பார்த்து ரெண்டு குவார்ட்டராகவுமே நம்ம பார்ப்போமே, ரெண்டு குவார்ட்டர்லேயுமே வந்து பார்த்தோம்னாக்க இவன் ரொம்ப கீழே ஒன்றுக்கு கீழே இறங்கிடுறான். போன ஜூனும் அப்படி தான், இருபத்தி மூணு ஜூனும் அப்படி தான் இருந்தது, இருபத்தி ரெண்டு ஜூனும் அப்படி தான் இருக்குது. அப்போ இருபத்தி நாலு ஜூன் எப்படி இருக்க போகுதுங்கிறது நமக்கு ஆகஸ்ட் ஜூலை ஆகஸ்ட்டில் தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் இந்த ஒரு பேட்டர்ன் ஃபாலோ ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம பார்க்குறோம். எகைன் திருப்பி செகண்ட் குவார்ட்டர்லேருந்து சர சரன்னு இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். ரெண்டு ரெண்டு வருஷமாகவும் செகண்ட் குவார்ட்டர்லேருந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். இந்த தடவை போன தடவை கூட மார்ச் மாதத்துக்கு இன்க்ரீஸ் ஆகலை, டிக்ரீஸ் ஆகியிருந்தா இந்த தடவை மார்ச் மாதத்துக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். அதனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த லெஸ் தென் ஒன் அப்படிங்கிற ஜூன் மாதத்துக்கான first quarter result less than one இபிஎஸ்ங்கிறத பேட்டர்னை உடைக்க போகிறானா இல்லாட்டி அதை கீப்பப் பண்ண போகிறானாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். எனிவே அந்த பேட்டர்ன் வந்து அதே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது கீழே வந்து திருப்பி எழுநூற்றி நாலுக்கோ இல்லை அதுக்கு கீழேயோ கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்க ஒரு ஸ்டெப் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று உடைச்சு சஸ்டைன் ஆச்சுன்னா, அந்த ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட் சஸ்டைன் ஆச்சுனாக்கா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து இரநூத்தி ஐம்பதில் இந்த ரேட்டில் வந்து நம்ம உஷாராக இருந்துக்கணும். கீழே கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க எழுநூற்றி நாலை உடச்சிச்சுன்னா ஐநூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து அறுநூற்றி இருபது வரைக்கும் இதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது ஒரிஜினலாக நம்ம பார்த்தோம்னா இது ஐநூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு தான் வரணும். ஆனால் இப்போதைக்கு ஆயிரரூவா போயிட்டு இருக்கிறது சடா தடாலடியாக ஐநூறுரூவா வருமானா வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட கிராஜுவலாக இறங்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக கீழே இறக்கி கொண்டாந்துக்கலாம். மேலே ஏறுதுன்னா இந்த ரேட்டு, கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம இங்கே வரைக்கும் ஐநூற்றி எண்பத்தெட்டு டு அறநூற்றி இருபது வரைக்கும் இருக்கக்கூடிய ரேட்டில் நம்ம வந்து பார்க்கலாம். பார்ப்போம் அடுத்த குவார்ட்டரோட ரிசல்ட்டோ இல்லாட்டி செகண்ட் குவார்ட்டரோட ரிசல்ட்டு எப்படி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இது பெர்ஃபார்ம் பண்ண போகுது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்.